காலை கழுவுற வழிபாடு இங்கே இருந்துது யார்கிட்ட இருந்து வருது இதெல்லாம் கோட்பாடு யார் இருக்குது இதில் ஆர்எஸ்எஸ் பிஜேபி அது எப்படி உள்ளே வந்துச்சு இருந்து நான் யாரோட பேசுகிறேன்னு பதிவு பண்ண தெரியுது அலை பேசுகிறது தெரியாது நம்ம மூணு நாலு வருஷத்துக்கு முன்னாடி உள்ளதெல்லாம் எடுத்து வெளியிட தெரியுது தொள்ளாயிரம் கோடிக்கு நான் முதலீட்டாளர் ஒரு ஒப்பந்தம் போட்டுக்கேன்னு கையெழுத்து போடுறேன்றார் முதல்வர் அந்த நேரத்தில் தொள்ளாயிரத்தி எட்டு கோடி அவங்களுடைய கட்சியில் இருக்க அமைச்சர் தண்டம் கட்டுறார் பெனால்ட்டி ஓன்லி பெனால்ட்டி தொள்ளாயிரத்தி எட்டு கோடினா அவர் ஐயாவுக்கு சைக்கிள் ஓட்டார் பிள்ளைக்கு கார் ஓட்டுறாரு நாங்கள் தெரு நின்று கொசு ஓட்டிடுவோம் அப்போ எல்லை தாண்டி வருபவன் மீனவன் என்பது பிரச்சனை இல்லை எல்லை தாண்டி வருபவன் தமிழன் என்பதுதான் நான் அந்த நாட்டின் முதன்மை அமைச்சராக வந்து உட்காரும்போது அவன் என் மீனவனை தொட்டுட்டா காலையில் கையில் தொட்டு பதவி படகை பறித்து வச்சுட்டு அவன் ஏழை விடுறான் என் படகை நீ அவனுக்கு போர்க்கப்பல் பரிசு கொடுக்குற முதன்மை கல்வி அதிகாரியினுடைய உத்தரவில் தான் அவர் ஒப்புதலோடு தான் அவர் பள்ளிக்கூடத்தில் போய் நான் பேசினேன்ற தர்க்கத்தில் அப்போ என்னைய பேச அழைச்சிங்கன்னு கேட்குறாரு கேட்குறாருல்ல யார் அழைச்சது யார் அழைச்சது அது ஒன்று இருக்குது முதன்மை கல்வி அதிகாரி அவருடைய ஒப்புதல்தோடு தான் வந்திருக்கேன்றார் நீங்கள் சம்பந்தம் இல்லாத த ரெண்டு ஆசிரியர்களை பணியிட மாற்றி தூக்கி வேறு இடத்துல போடுறீங்களே ஒழிய அந்த ஒப்புதல் அளித்த ஆசிரியர் யார் அந்த அதிகாரியார் அவருடைய துறை எது பள்ளிக் கல்வித்துறைக்கு தெரியாமல் இது நடந்துருச்சா அரசு பள்ளியில் ஆன்மீகம் போதிக்க வேண்டிய இது என்ன இருக்குது அதுக்கு நிறைய மடங்கள் இருக்குது அதுக்கு ஆசிரமங்கள் இருக்குது அங்கே போய் செய்யணும் திருக்குறளை தாண்டி இருக்கா ஆன்மீகங்கிறது என்ன எல்லா உயிர்களையும் பேரன் கொண்டு நேசிப்பது அது வாழ்க்கையே ஒரு வழிபாடு தான் என்ற நூலில் ஐயா இறை ரொம்ப தெளிவு எழுதிருக்கார் அன்பு தான் அதன் வாசல் கருணை தான் அது வரவேற்பறை ரொம்ப தெளிவு எழுதுகிறார் முக்தி தான் அதன் முற்றம்னு எழுதிருக்கார் அது அதான் ஆன்மீகம் ஆன்மீகம்னா எல்லா உயிர்களையும் நீ பேரன்பு உண்டு நேசிப்பினா அதான் அதான் ஆன்மீகம் புல் பூண்டு பூச்சி வண்டு எல்லாத்தையும் நேசிக்கிறார் அது ரெண்டே வரையில் எங்கள் ஒன்னே முக்கால் அடியில் எங்கள் பாட்டனார் வல்லுவ பெருமகனார் பிறப்போக்கும் எல்லா உயிருக்கும் சிறப்பு வசதிகளில் வேற்றுமையான பகுத்துண்டு பல் உயிர்கள் ஓம்புக நூலோர் தலையின் தலையின்ட்டார் இதை தாண்டி என்ன ஆன்மை இருக்கு திடீரென தேவையில்லாம சொல்றது இதெல்லாம் இந்த புதிய கல்விக் கொள்கையில வருது இது இதுக்கு முன்னாடி ஆசிரியர் தினம் நடந்திருக்கா இல்லையா சரி நான் என்னுடைய ஆசிரியர்களை என் அறிவு கருவுகிறையின் தாயாக தான் நான் பார்க்குறேன் நாங்கள் பெரிய மதிப்பு வச்சுருக்கோம் என்னை பெற்ற தாய் தந்தையர் இந்த உலகத்தை என்னை காட்டினாங்க என் ஆசிரியர் பெருமக்கள் தான் இந்த உலகத்துக்கு என்னை காட்டினாங்க இதுதான் சீமான் இதுதான் திருமால் செல்வன் இதுதான் கோகுல் இவர் வழக்கறிஞர் இவர் மருத்துவர் அப்படின்னு உலகத்துக்கு காட்டினது ஆசிரியர் பெருமக்கள் தான் என்னை பெற்ற தாய் பத்து மாதம்தான் என்னை உயிர் கருவறையில் சுமந்தாள் ஆனால் ஆசிரியர் பெருமக்கள் பதினெட்டு இருபது ஆண்டுகள் எங்களை அறிவு கருவறையில் வச்சு சுமந்தாங்கிற புரிதல் தெளிவு அந்த பார்வை எங்களுக்கு ஆசிரியர் பெருமக்களை மனதுக்குள் வைத்து இதயத்துக்குள் வைத்து போற்றுவது மதிப்பது வணங்குவது வேறு காலக்கழுவுறது என்னது கழுவுகிற வழிபாடு எங்கே இருந்து வருது இது யார்ட்ட இருந்து வருது இதெல்லாம் கோட்பாடு யார் இது இதில் ஆர்எஸ்எஸ் இது இதெல்லாம் அது எப்படி உள்ளே வந்துச்சு அது யாருக்கும் தெரியாமல் வந்துச்சா இதுவரைக்கும் இல்லாத பிரச்சனை அரசு பள்ளியில் ஆன்மீக போதனை எதுக்கு வருது தெரிஞ்சிருச்சு வெளியில் தெரியலன்னு என்ன பண்ணியிருப்பீங்க அது தொடர்ந்து தான் வந்திருக்கும் ஏன் அவரை சரி விஷ்ணு மகாவிஷ்ணு அவர்களை வானூர்தி நிலையத்துக்குள்ளே போய் ஒரு ஒரு பயங்கரவாதி போல் ஒரு கொடுஞ்செயல் செய்தது போல் அவரை போய் பிடிச்சி கைது பண்ணி அதை ஒரு செய்தியை நீங்கள் வேறு செய்தியை மறக்க இந்த செய்தியை பெருசாக்குறீங்க அதான் உண்மையிலும் உண்மை அதுதான் அப்போ நீங்கள் இதை எதுக்கு விளப்பரிசு பண்ணுறீங்க உண்மையிலே அவர் பாட்டுக்கு அவர் வேறு எங்கேயோ அவர் ஆன்மீக சொற்பொழிவோ வழிபாடோ யோ யோகா பயிற்சியோ கொடுத்துருந்துருப்பார் நீங்கள் பள்ளிக்கூடத்துக்குள்ளே போக அனுமதிச்சு யாரோட அனுமதி இல்லாமல் நான் போய் இப்போ நானே ஒரு கல்லூரியில் போய் பேசுகிறேன்னா அந்த கல்லூரி என்னை அழைக்காமல் என்னை யாரும் கூப்பிடாமல் நானாக போய் பேச முடியுமா இல்லை பேசிடுவேண்ணா அப்போ அந்தளவுக்கு தான் க பள்ளி மேலாண்மை இருக்குதா கல்லூரி கல்வித்துறை இருக்குதா அது சொல்லுங்க சொல்லுங்கள் நீ தெரியாதுன்னு சொல்கிறதுக்கு ஒரு நிர்வாகம்ங்க இங்கே இருந்து நான் யாரோட பேசுகிறேன்னு பதிவு பண்ண தெரியுது அலைபேசியில் தெரியாது எத்தனை மூணு நாலு வருஷத்துக்கு முன்னாடி இதில் உள்ளதெல்லாம் எடுத்து வெளியிட தெரியுது அவ்வளவு பொறுப்பு இருக்குது உங்களுக்கு இதை கண்டுபிடிக்க தெரியாது கொடுமை தான் உடற்பயிற்சி செய்கிறது அது ஒவ்வொருத்தருடைய நலனுங்கிறது அது ஐயா நல்லா உடற்பயிற்சி செய்கிறார் சைக்கிள் மிதிவண்டிலாம் ஓட்டுறாருங்கிறது அவர் உடல் நலத்தோடு இருக்கிறாருங்கிறது எனக்கு மகிழ்ச்சி முதலீடு கொண்டு வர்றதுங்கிறதுல எங்களுக்கு வேறு கொள்கை நிலைப்பாடு இருக்குது எனக்கு தெரிஞ்ச ஒரு கால் நூற்றாண்டாக இந்த முதலீடு கொண்டு வர்ற இந்த சடங்கு நடக்குது இந்த வேடிக்கை நடக்குது ரெண்டு லட்சம் முதலீடு கொண்டு வந்திருக்கோம் முதலீட்டாளர்கள் மாநாடு இங்கே நடந்திருக்கு வெளிநாடுகளில் போய் நடக்குது இதனால தான் நாங்கள் முதலமைச்சர் ஆல் இந்திய புரோக்கர் பிரதமர் இந்த இன்டர்நேஷ்னல் புரோக்கர்னு நான் சொல்கிறது காரணம் தான் இப்போ இவங்களும் இன்டர்நேஷ்னல் புரோக்கராக மாறிட்டு இருக்காங்க எல்லா நாடுகளுக்கும் போய் எங்கள் நாட்டில் முதலீடு செய்வாங்க முதலீடு செய்யவங்க முதலீடு செய்வாங்கன்னா இந்த நாட்டை கூறு போட்டு விற்கிறதை தவிர இதில் வேறு என்ன நடக்குதுன்னு சொல்ல இவ்வளோ பேருக்கு வேலை கிடைக்குங்கிறீங்க அந்த முதலாளி வரும்போது அவன் தொழில் தொடங்க இடம் இங்கிருந்து எடுத்துக்கொடுக்க ஆகாயத்தில் இல்லை சரி யாரோட இடம் விளைநிலம் தானே தொழிற்சாலை தொடங்கிட்டீங்க அது வளர்ச்சி சரி தொழிற்சாலையில் எனக்கு என்ன கிடைக்கும் வேலை கிடைக்கும் வேலைக்கு என்ன கிடைக்கும் சம்பளம் சம்பளத்தை வச்சு என்ன செய்யலாம் நல்லா சாப்பிட்லாம் எதை சாப்பிட்லாம் அது எங்கேருந்து வரும் எந்த தொழிற்சாலை உங்கள் அரிசி பிறப்பு உற்பத்தி செய்யும் விளைய வைக்கும் அது நிலத்துலேருந்து தானே வரணும் அதை எடுத்துக்கிட்டு தொழிற்சாலை தொழிற்சாலைன்னா மனித உழைப்பு இங்கே மலிவாக கிடைக்குது நிலத்தடி நீரை விளவுனாலும் எடுத்துக்கலாம் தடையற்ற மின்சாரம் கிடைக்குது உற்பத்தி செய்த பொருளை விரைந்து எடுத்துகிட்டு போக எட்டு வழி நாலு வழி சாலை இருக்குது இது எல்லாம் கிடைக்குது என் உழைப்பை சுரண்டி உற்பத்தியை பெருக்க லாபத்தை எடுத்துகிட்டு போகிற முதலாளி வாழ்மா வளருவானா சம்பளத்தை வாங்கி சாப்பிட்ற ஏன் நாடு வாழ்மா வளருமா யாராவது சொல்லு அறிவார்ந்த பெருமக்கள் சொல்லும் பொருளாதார மேதைகள் சொல்லு அன்றைக்கி ஒருத்தனுக்கு அடிமையாக இருந்துச்சு இங்கிலாந்துக்கு அதை விரட்டி போராடினது விரட்ட போராடினது சுதந்திர போராட்டம் கப்பலில் வர்த்தகம் செய்ய வந்தான் அன்றைக்கி நானூறு ஆண்டு அடிமையாக இருந்துச்சு இப்போ விடுதலை பெற்றுட்டு வானூர்தியில் வர்த்தகம் செய்வேன் வா வான்னு கூட்டிகிட்டு வர்றது ஒரு நாட்டுக்கு அடிமையாக இருந்த நாட்டை உலக நாடுகளுக்கெல்லாம் அடிமையாக இருக்கிறத தவிர வேற என்ன அந்த கொள்கையில் இருக்குது தொள்ளாயிரம் கோடிக்கு நான் முதலீட்டாளர் ஈர்த்து புரிந்துணர் ஒப்பந்தம் போட்டிருக்கேன்னு கையெழுத்து போடுறேன்றார் முதல்வர் அந்த நேரத்தில் தொள்ளாயிரத்தி எட்டு கோடி அவங்களுடைய கட்சியில் இருக்க அமைச்சர் தண்டம் கட்டுறார் பெனால்ட்டி ஓன்லி பெனால்ட்டி தொள்ளாயிரத்தி எட்டு கோடின்னா அப்போ பணம் எவ்வளவு இருக்கு முதலீடு இங்கே இருக்கு நீங்கள் அமெரிக்கா போனீங்கன்னு கேட்குறீங்க உங்கள் பதில் இருக்கா இல்லை யார்ட்ட இருக்கு பத்து லட்சம் கோடி முதலீடை கொண்டு வந்துட்டோம் முப்பத்தோரு லட்சம் பேருக்கு வேலை கொடுத்துட்டோம்னு தொழில்துறை அமைச்சர் தம்பி டிஆர்பி ராஜா சொரார் அந்த கருத்தை முதல்வருன்னு சொல்கிறாரு நான் தகவல் உரிமை சட்டத்தில் கேட்டிருக்கேன் வார நேரம் ரெண்டு பேர் மேலே வழக்கு போடுவேன் என்ன எதுக்கு போய் சொல்கிறீங்க பத்து லட்சம் கோடி வந்துருச்சா சொல்லுங்கள் யாராவது சொல்லுங்க பத்து லட்சம் கோடி நாட்டுக்குள்ளே வந்திருக்கு எந்த பக்கம் வந்திருக்கு எந்த பக்கம் வந்திருக்கு அவ்வளோ கோடி முதலீடு வருது ஒன்பது லட்சம் கோடி கடன் இருக்கு எதுக்கு மூணு ஆண்டில் மூணு முறை மின்கட்டணம் உயருது எதுக்கு உயருது சொத்து வரியாக உயிருது மின்கட்டணம் உயருதான் தான் உயருதுன்னு இருப்பீங்களா நெசவு சிறு குறு தொழிற்சாலைகள் எல்லாம் பாதிக்கப்படுதுல்ல சொல்லுங்கப்ப நான் ஒரு மளிகை கடைக்கு போகிறேன் அவர் சொத்து வரி வாடகைக்கு கடை எடுத்திருக்கிறாரு அந்த வாடகை உயருது மின் கட்டணம் உயருது அத்தியாவசிய தானே அந்த விலை ஏறுது தக்காளி ரூபான்னா முப்பது ரூபா ஆகுறது காரணம் என்ன அவர் வாடகை கட்டணும் அவர் மின் கட்டணம் கட்டணும் இதெல்லாம் உயரும் போது அத்தியாவசிய பொருள் போய் சேருது ஏறுந்துரு ஏறுது இந்த அடிப்படையை யோசிக்கணுமா இல்லையா சும்மா முதலீடு முதலீடுன்னு வெளிநாடு சுற்றி பார்க்க போனேன் போயிட்டு வாங்க யாரும் கேட்கல அதுக்கு முதலீட்டையாக ஒரு காரணமாக சொல்கிறீங்க இதுவரைக்கும் இவங்க ஆட்சிக்கு வந்து எத்தனை துபாயில இருந்து கொண்டு வந்த முதலீடு எத்தனை என்ன தம்பி இன்னும் கோழி கொண்டு அடிக்கிற பசங்க பல்லாங்குழி விளையாடுற பசங்க விளையாடுற பசங்கன்னே இந்த எல்லாரையும் இருந்தா அப்படி தம்பி உலகத்தை உள்ளங்கையில் வச்சு பார்த்துருக்காங்க தம்பி அமெரிக்கால எப்படி இருக்கு அட்மினிஸ்ட்ரேஷன் எப்படி இருக்குது எப்படி இருக்குது ஆஸ்திரேலியா ஜப்பான்ல எப்படி இருக்குது எல்லாத்தையும் பார்த்துருக்கோம் நீங்க இன்னும் வந்துட்டு எங்களை ஏதோ விளையாட்டு பசங்க மாதிரியே கதை இழந்துக்கிட்டு இருந்தா எப்படி சரி அவர் ஐயா அங்கே சைக்கிள் ஓட்டுறாரு பிள்ளை இங்கே கார் ஓட்டுறாரு நாங்கள் தெருவில் நின்று கொசு ஓட்டிக்கிட்டு இருக்கோம் சுகாதாரத்துறை அமைச்சர் அண்ணன் மா சுப்பிரமணியம் சொல்கிறாங்க போன ஆண்டை விட இந்த ஆண்டு டெங்கு டெங்கு வந்து அதிகமாயிருச்சு டெங்கு அதிகமாயிருச்சு அப்போ என்ன சொல்லுது நல்ல வளர்ச்சி போன ஆண்டுக்கு இந்த ஆண்டு டெங்கு வளர்ச்சி இருக்குல்ல வளர்ச்சியாக இருக்குல்ல கொசு உற்பத்தியை கட்டுப்படுத்த உங்ககிட்ட இருக்கா இருக்காது எங்கிருந்து உற்பத்தி ஆகுது நீர் தேங்கி அழுக்காவது குப்பையில் குப்பை குப்பை குப்பையாகுது அது பிளாஸ்டிக்கு நெகிழி அதை ஏன் தடை செய்ய முடியல ஏதோ நீங்கள் சரி வேறு ஏதாவது கேள்வி என்னதுங்க இதை நீங்க எப்படி பாக்குறீங்க நீங்க நான் நான் பாக்குறது இருக்கட்டும் நீங்க ஒரு பொதுமாகனா ஒரு ஊடகவியலாளர நீங்க இப்ப எந்த மாநிலத்தில் இல்லாத அதிக நச்சாலைகள் நம்ம மாநிலத்தில் இருக்குங்கிறத நீங்க ஒத்துக்கணும் இந்த ஆலைகள் எல்லாம் நீங்க ஆழ்ந்து சிந்திச்சு பார்த்தீங்கன்னா எங்க குரலற்ற மக்கள் அரசியல் அதிகார வலிமையற்ற மக்கள் இருக்கிறாங்களோ குறிப்பாக கடலோர கிராம மக்கள் அப்படின்னா அதிகபட்சமா மீனவ மக்கள் அவனுக்கென்று ஒன்றும் பெரிய ஒரு அரசியல் அதிகாரம் ஒன்றும் இல்லை நீங்கள் கடலூர் எண்ணூர் இந்த மீன் என்னது நாகப்பட்டினம் இப்போ அதுக்கப்புறத்துன தூத்துக்குடி இந்த மாதிரி இடங்கள்ல எங்கெங்கே அங்கே எல்லாமே நச்சாலைகள் நிறுவப்பட்டிருக்கா நிறுவப்பட்டிருக்குல்ல இந்த கல்பாக்கத்தை எடுத்துக்கிறீங்க எல்லா இடங்களையும் நீங்கள் எண்ணூருக்கு போங்க அனல் மின் நிலையத்தில் இருந்து வெளியாகிற உலர் சாம்பலை மட்டும் ஒரு தடவை பார்த்துவாங்க என் தம்பிட்டு கேளுங்க நாங்கள் இதுக்குன்னே போனோம் நீங்க ஊதா நிறத்துல ஒரு நீல நிறத்துல ஒரு சட்டை போட்டிருக்கீங்க இல்லையா திரும்பி வாங்காத நிறமா மாறலாம் எங்கள் வாழ்விடமே வைக்கலையே தமிழ்நாட்டின் குப்பை மேடா நீங்க கடலூரை குப்பை மேடா தமிழ்நாட்டை மாத்திருக்கீங்க அதை தவிர வேற என்ன செஞ்சிருக்கீங்க அந்த அமியூனிய வாயு கசிவுக்கு அவ்வளவு பதட்டம் அடைஞ்சு மக்கள் போராடின போது அந்த போராட்டத்துக்கு மதிப்பளிச்சு ஒரு முதலாளி வாழ்க்கைக்கு ஒரு நாட்டின் குடிகளை சாக பழி கொடுக்கறது எப்படி நீங்கள் ஏற்கிறீங்க பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துட்டா ஒரு மனித உயிரின் மதிப்பு பத்தாயிர ரூபா தானே கள்ளச்சாராயம் குடிச்ச செத்தாக பத்து லட்சம் வருது அம்மோனியா வாயு கசி செஞ்ச செத்தா பத்தாயிரம் தான் வருதா போராடுற மக்களை அவங்க வறுமையை பயன்படுத்தி விலை கொடுத்து வாங்கி அந்த போராட்டத்தில் இருந்து அப்புறப்படுத்துறது எப்படி ஆட்சின்னு நினைப்பீங்க மக்களின் நலன் அது அவருடைய பாதுகாப்பான வாழ்க்கை பற்றி கவலைப்படாத அதிகாரங்களை எப்படி நீங்கள் எடுத்துக்கிடுவீங்க அது அது முதலாளிகளின் லாப தேவைக்கு வேலை செய்கிற ஒரு என்ன சொல்கிறது தரகு கூலிகளாக தான் நம்ம பார்க்கணும் நான் வந்து நீங்கள் இப்படி கூட எடுத்துக்கலாம் போராடி ஓஞ்சிட்டேன்னு கூட எடுத்துக்கலாம் பல ஆண்டுகளாக இருக்கேன் அதுக்காக சிறக்கி போயிருக்கேன் எவ்வளோ இது பண்ணியிருக்கேன் நான் எடுத்து எடுத்து இந்த கருத்துக்களை சொல்கிறோம் யாருமே இதை கவனத்தில் எடுத்துக்கிறதில்ல அவங்க முன்வைக்கிற ஒரே இது வந்து எல்லை தாண்டி மீனவர்கள் வருகிறார்கள் இதில் நுட்பமாக நீங்கள் விளங்கிற வேண்டியது எல்லை தாண்டி கேரள மீனவர்கள் வருகிறார்களா இல்லையாங்கிற கேள்விக்கு பதில் இருக்கா எல்லை தாண்டி கேரள மீனவர்கள் வருகிறார் ஏன் அவர்கள் கைது செய்யப்படுவதில்லை ஏன் அவர்கள் படகு பறிக்கப்படுவதில்லை ஏல விடப்படுவதில்லை ஏன் அவர்கள் சுட்டுக் கொல்லப்படுவதில்லை வலை பறிக்கப்படுவதில்லை கிழிச்சு வீசப்படுவதில்லை ஏன் அவர்கள் சிறைப்படுத்தப்படுவதில்லை அப்ப எல்லை தாண்டி வருபவன் மீனவன் என்பது பிரச்சனை இல்லை எல்லை தாண்டி வருபவன் தமிழன் என்பதுதான் பிரச்சனை அதை ஒத்துக்கிறியில் சரி இத்தனை பேர் இவ்வளவு சித்திரவதப்படுறமே ஏன் இந்திய ஒன்றிய அரசு அல்லது பாரதிய ஜனதா அரசோ காங்கிரஸ் அரசோ எங்களை கண்டுகொள்ள இந்துங்கிற ஒரே நாடுங்கிற ஒரே ரேஷன் கார்டுங்கிற ஒரே வரிங்கிற ஒரே தேர்தலுங்கிற ஒரே தேர்வுங்கிற இப்ப நாங்க ஒரே நாட்டின் குடிமக்களா இல்லையா சரி தமிழ்நாட்டுக்கு இவ்வளவு பெரிய அதிகாரம் இருக்கு அது எதுக்கு இருக்கு நாற்பது பாராளுமன்ற உறுப்பினர் அதுக்கு முன்னாடி முப்பத்தொன்பது என்ன போய் பண்ணிட்டு இருக்காங்க என்ன பண்ணிட்டு இந்த அதிகாரங்களை ஒழிக்கும் போதுதான் மக்களின் நலன் நிறுத்து நீங்கள் வேணா நான் இந்த இடத்துல சொல்கிறேன் திரும்ப திரும்ப சொல்கிறேன் நீங்க வந்து ஒரு கேலி பொருளாகவே பார்க்குறீங்க நான் அந்த நாட்டின் முதன்மை அமைச்சராக வந்து போது அவன் என் மீனவனை தொட்டுவிட்டா காலையில் கையெழுத்துட்டு பதவி அடைகிறேன் தொட சொல்லுங்கப்பா அவனுக்கு தெரியும் இருந்து ஒரு அஞ்சல் நிலைய தலைவர் மாதிரி போஸ்டர் மாஸ்டர் மாதிரி கடிதம் இமெயிலு இன்டர்நெட்டு இன்ஸ்டாகிராம் வந்துச்சு அழைச்சி அடிக்கடி பேச முடியுது பேசுறாங்க ஒவ்வொருத்தரும் பிரதமரும் வெறும் பேசுகிறாங்க ஒரே விழாவில் கூடிக்கிறாங்க பேசிக்கிறாங்க இந்த மீனவர் பிரச்சனையை பேசிக்க முடியாதா அப்புறம் எதுக்கு நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர் இந்த பிரச்சனையை கிளப்பி இதுக்கு ஒரு முற்று வைக்க முடியுமா முடியாதன்னு கேட்க முடியாதா எண்ணூற்றி ஐம்பது மீனவனுக்கு மேலே இதுவரை சுட்டுக் கொல்லப்பட்டதான் உங்ககிட்ட வெளிப்படையாக கேட்குறேன் இது என் பேட்டியை கேட்டுக்கிட்டு இருக்கா என் அன்பு சொந்தங்கள்கிட்ட கேட்குறேன் எங்கள் தலைவன் தமிழீழ நாட்டில் தன் படையோடு நிற்கிற போது என் மக்கள் அவன் சிறைப்படுத்தியிருந்தானா சிங்களன் சுட்டு கொன்னானா வள வள வளைய பறிச்சானா சொல்லுங்கள் யாராவது சொல்லுங்க அப்போ இந்த நாட்டு மக்களுக்கு பாதுகாப்பானது எங்கள் எங்கள் தலைவன் தான் நீ அவனை பயங்கரவாதின்னா தீவிரவாதினா பிரிவினைவாதினு பழி சுமத்தி அழிச்சுட்டு ஒரு சொந்த நாட்டு மக்களை காப்பாற்ற தூப்பு இல்லை உலகத்தின் வலிமை மிக்க கடற்படை இராணுவம் போய் அங்கே நிற்கிது பாதுகாப்பு பணியை செய்கிறேன்ட்டு யார்கிட்டேருந்து யாரை பாதுகாக்க நிற்கிதுன்னு எத்தனை முறை நான் கேள்வி எழுப்புறேன் பதில் இருக்கா சொந்த நாட்டு மக்களை பாதுகாப்பதை தவிர அந்த கடற்படை ராணுவத்துக்கு வேலை என்ன உன் நாட்டு மக்களை கைது பண்ணிட்டு போகும்போது என்ன வேடிக்கை பார்த்துருக்க நீ எல்லை தாண்டி போறானா கச்சத்தீவா அவனுக்குனா கடல் தூரம் அதிகம் கச்சத்தீவை எனக்குனா ஏன் கடல் தூரம் அதிகம் நீ விடுனா அதுக்கு துப்பு இருக்கா இது உங்களுக்கு செய்தியா அது ஒரு வழியும் வேதனையும் இல்லையா நீண்ட காலமாக ஆறாத காயம் இல்லையா அது நாம செய்தியாக பார்க்குறோம் கைது செய்யப்பட்டவன் குடும்பம் அழுதுகிட்டு இருக்குது செத்தவன் குடும்பம் ஒரு படகு வந்து முப்பது லட்சம் நாற்பது லட்சம் போடணும் சிலது ஒரு கோடி ஒன்றே கால் கோடி ஒருத்தன்ட்ட காசு இருக்காது நாலஞ்சு பேர் சேர்ந்து போடணும் வங்கியில் கடன் பெறணும் படகை பறித்து வச்சுட்டு அவன் ஏலம் விடுறான் என் படகை நீ அவனுக்கு போர்க்கப்பல் பறிச்சு கொடுக்குற அந்த நாட்டு ராணுவ வீரர்களுக்கு திறன் மேம்பாட்டு பயிற்சி கொடுக்குறீங்க சொந்த நாட்டு மக்களை நல்லா சுட்டுக்கொள்றது ஒன்னே கால் கோடி ஒன்றரை கோடி தண்டை விதிக்கிறான் ஒரு மீனவனுக்கு இந்திய காசுக்கு நாற்பத்தி ஏழு லட்சம் வருது லட்சம் வருது லட்சம் நான் மீன் வயிறு வளர்க்க போறேன் ஒரு அடிப்படை அறிவு அறம் எதுவுமே இல்லையா அந்த அதனால தான் சொல்ற அவனுக்குன்னு பேசுறதுக்கு ஆள் இல்லை மீனவர்களின் தான் இந்த நாட்டின் வெற்றி தொழிலை தீர்மானிக்கிற நிலை வந்தா யாராவது இப்படி விட்டுட்டு பேசாமல் இருப்பாங்களா கடல் தாமரை மாநாடு போட்டுச்சு பாரதிய ஜனதா கச்சத்தீவு மீட்பை பற்றி பேசுதா பேசினார் தேர்தல் வரும்போதா கச்சத்தீவு அவனால் கோமால இருந்தாங்களா தகவலரி உரிமை சட்டத்தில் தான் நாட்டின் முதன்மை அமைச்சர் பிரதம அமைச்சர் தெரிஞ்சுக்கிறதுக்கா கச்சத்தீவு எப்படி போச்சுன்னு தெரியுது மீட்டெடுக்க முடியாதா ஒரு தினீண்டு நாடு ஒரு மாவட்டம் ஒரு மாநில அளவு கூட கிடையாது இந்தியாவில் ஒரு மாநில அளவில் கூட அந்த நாடு கிடையாது அப்போ உன் நாட்டு மக்களை கைது பண்ணுறா சூடுறான் மானம் கட்டு போய் நிற்கிறீங்க இதே வட இந்திய மீனவடாக இருந்தால் விட்டுருவீங்க இது கொடுமை அது இது இதுக்கு ஒரு முற்று வைக்கனா அது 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 என் மக்கள் தான் முடிவுடுங்க அதுதான் நான் நீங்கள் வந்து கொரோனா நேரத்தில் தம்பி விவேகானந்தன் வந்து இங்கே திருவள்ளூர் மாவட்டத்தில் அவங்க மனைவியோட திவ்யா திவியா இருந்த நான் கூட அன்றைக்கி போராட்டத்தில் சொன்னேன் கொரோனாவில் மக்களுக்கு மருத்துவம் பார்த்ததெல்லாம் நோய் தொற்றி வந்து அவர் இறந்துட்டார் ரொம்ப கை குழந்தைகள் பெற்றோர்களோடு இறந்து போயிட்டார் அவர் குடும்பத்துக்கு ஒரு நிவாரணம் கொடுக்கல நீதிமன்றம் போய் நீதிமன்றம் சொல்லியிருக்க அந்த பெண்ணுக்கு ஒரு பணி கொடுங்க வாழ்க்கை பாதுகாப்பு கொடுங்கன்னு அதை இன்னும் அரசு செய்யலை உங்களுக்கு தெரியும் எத்தனையோ இடையூறுகளை நீங்கள் சந்திக்கிறோம் இந்த ஆய்வாளர் அந்த துணை ஆணையர் வந்து கூட அந்த கார் பந்தய இதில் நின்று இறந்ததுனால அந்த செய்தி வந்ததுனால இந்த இருபத்தஞ்சி லட்சம் ஊக்கத்தொகை கொடுக்கப்பட்டிருக்கே ஒழிய சாதாரணமாக வெளியில் வேறு இடத்துல நின்று அல்லது சாலை இதுலேயோ ஒரு கூட்ட நெரிசல்யோ இருந்து மயங்கி விழுந்து இறந்துருந்தாருன்னா இதை கண்டட்ட மாட்டாங்க அது அந்த கார் பந்தயம் ஒழுங்கு பண்ணிகிட்டு இருக்கும்போது விழுந்துட்டாருன்னா பளிச்சின் செய்தி வந்து அது ஒரு தப்பாக உடனே அதை அறிவித்தாங்க இது மாதிரி நீங்கள் கண்ணுக்கு தெரியாத நிறைய மரணங்கள் அவள மரணங்கள் நடந்து அடையாளம் தெரியாமே போயிடுது அது அது கள்ளச்சாராயம் குடிச்சு சாகிறதுக்கு இருக்கிற மதிப்பு நாட்டின் பாதுகாப்புக்கு நின்று எல்லை நின்று செத்து திரும்புகிற இராணுவ வீரனுக்கு இருக்காது இந்த நாட்டில் இல்லை இருக்காது வேற என்ன செய்வாங்கன்னு நினைக்கிறீங்க அதை நான் அறிக்கையில் கொடுத்தேன் நீங்க அந்த காவல்துறை அதிகாரி அந்த மாவட்ட ஆட்சியரை பணியிட மாற்றுவீங்க ரெண்டு மாதத்துல திருப்பி வேறு இடத்துல பணியமர்த்தி கொடுத்துட்டீங்க இழந்த இழந்த சத்தம் தான் ஆனால் இவங்க ரெண்டு சாராய உரல் போட்டு காய்ச்சலை இவங்க அதில் எழி பேசிட்டு கலக்கலை கலந்த வேறு இடத்துல இருக்கேன் அது ஒண்ணா ஆனால் இதெல்லாம் என்னென்னா அந்த நேரத்தில் தெரிஞ்சா இப்படி அப்படி சின்னதாக ஒரு நடவடிக்கை பேசுகிறவங்க அந்த வாடகை வாய்கள் மற்றவங்கெல்லாம் உடனே நடவடிக்கை எடுத்து விட்டார்கள் உடனே நடவடிக்கை எடுத்து விட்டார்கள் இப்படி கள்ளச்சாராயம் மித்ததை வச்சதோ முதல்வருக்கு தெரியாது அப்படி தெரியாதுன்னு சொல்றது எப்படி எப்படி இருக்குது அதுக்கு சிபிசிடி உளவுத்துறை கிபராஞ்சனி ஏகப்பட்டதை வச்சுருக்கு உள்ளூர் பத்திரிக்கையாளர் இருக்கிறாங்க அங்கே பல பேருக்கு அங்கே உள்ளூர் காவல்நிலை இருக்குது தெரியாதுன்னு எப்படி சொல்கிறதுக்கு ஒரு தெரியாதுன்னு அது மாதிரி தான் இந்த ஆசிரியர் பெருமக்கள் அவங்களுக்கு தெரியாது யாரோ சொல்லி அனுப்புனாங்க பேச்சாளர் வராங்க மேலேருந்து உத்தரவு வருது ஆசிரியர் அதை அனுமதிக்கலைனாலும் நீங்கள் பணியிட மாற்றிருப்பீங்க உண்மையா இல்லையா அனுமதிச்சதுக்கு இப்போ மாத்திரிங்க அனுமதிக்கலைனாலும் அப்போ எங்கள் பேச்சை கேட்க மாட்டியான தூக்கி போடுவீங்க என்ன பண்ணுது அதுதான் மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தில் இருக்கிற மாதம் முதல்ல தொடக்கணும் அதுதான் அங்கே இருக்கிற சிக்கல் சுற்றுச்சூழல்னு ஒன்று இருக்கும் சூழியல் பாசறைன்னு ஒன்று இருக்கும் அதை எதை பற்றியும் கொல்லப்படாத அதுக்கு அது சொல்லும் ரெண்டு மணி நேரம் தான் பட்டாசு வெடிக்கணும் அது சூழியலுக்கு கேடு காற்று நஞ்சாக்குதுன்னு அணு உலை பாதுகாப்புனா அதையும் சொல்லும் ஸ்டெர்லைட்லாம் பாதுகாப்பானதுன்னு அதையும் சொல்லும் அது மாதிரி தான் இது இது கொடுமை இது மாசு கட்டுப்பாட்டு வாரியம் எங்கே இருக்குது மாசு இல்லை இல்லை அம்மோனியா வாயு கசியதில்லை அந்த இடத்துல இருக்கு சொல்லு குடியிருக்க சொல்லுங்கள் குடியிருக்க சொல்லுங்கள் வாங்க அணுலை பாதுகாப்பானது அதிகாரிகள்லாம் அங்கேயே குடியிருங்க அங்கேயே குவாட்டர்ஸ் கட்டி கொடுக்குறோம் அங்கேயே இருங்க நியூட்ரியன் ஆய்வு பாதுகாப்பானது அதிகாரி எல்லாம் அங்கேயே குடியிருங்க உங்களை வேணான்னு சொல்லு நான் நம்புகிறேன் பாதுகாப்பானது சாவமை யாராக இருந்தால் அடுத்தவனாக இருந்தால் சாய்த்துக்கலாம் தலைவலியும் காய்ச்சலும் தனக்கு தான் தம்பி தெரியும் அது அடுத்தவனுக்குன்னா அது பிரச்சனை கிடையாது அது மாதிரி தான் இது நாங்கள் போராடிட்டோம் போராடினோம் போராட்டத்தில் பங்கேற்றோம் மறுபடியும் போராடுவோம் இப்போ எனக்கு நிறைய பயணங்களை நான் ஒதுக்கி தேதி குறிச்சிட்டதுனால அதை மாற்ற முடியாது வந்து போராடுவேன் அதுக்கு போராடுவேன் பரந்தூருக்கு போராடுவேன் சிப்கார்ட் தொழிற்சாலைக்கு எதிராக போராடுவேன் எல்லாத்துக்கும் போராடுவேன் நீங்கள் நாங்கள் கோயிலுக்கு விட்ட காலம் மாதிரி போராடுறதுக்கு விட்ட ஒரு ஆ கூட்டம் அது அதனால் நாங்கள் போராடுவோம் எங்களுக்கு வேறு வழி கிடையாது இந்த தொகுதி சட்டமன்ற உறுப்பினர்கிட்ட கேட்க வேண்டியதை இந்த தொகுதி பாராளுமன்ற உறுப்பினர்கிட்ட கேட்க வேண்டியதை நாட்டின் முதலமைச்சர்கிட்ட கேட்க வேண்டியதை உங்கள் உங்கள் கூட நிற்கிற ஒருத்தனை உட்கார வச்சுங்க இது என்ன தண்ணீர் இப்படி வருது வருதுன்னு தானே நான் கத்துறேன் நானும் கத்துகிறேன் அம்மோனியா வாய் வச்சுது காற்று மாசு விழுது எண்ணெயை கொட்டி கடலெல்லாம் நஞ்சாகுது கத்துறேன் நான் யாருக்கு அதில் விழுது இவ்வளோ பிரச்சனைகளை சொல்கிறீங்கள இவ்வளோ பிரச்சனை கிடைக்கல வாழுகிற என் மக்கள் யாருக்கு வாக்கு செலுத்தினாங்க யார் துன்பத்தை தந்தானோ யார் இவ்வளவு துயரத்தை தந்தானோ யாரு இந்த நச்சாலைகள் நிலத்துக்கு கொண்டு வந்தாங்களோ தான் வாக்கு செலுத்தி மறுபடியும் அதிகாரத்தை அதனால அந்த அதிகாரம் மக்களினுடைய கவனிக்கல அப்போ ஒரு காலம் என்ன வரணும் மக்களின் பிரச்சனைகளை அரசு கையில் எடுக்காத போது அதிகாரத்தை மக்கள் கையில் எடுக்கணும் அப்ப மக்களுக்கான அதிகாரம் வரணும் இங்க அப்படி இல்லை கட்சி அரசியல் தேர்தல் அரசியல் தான் மக்கள் அரசியல் கிடையாது இப்ப தேர்தல் அரசியல் அப்படி இந்த ஆயிரம் கொடுக்குறது ஐநூறு விடுகிறது இங்கே சேவை அரசியலோ செயல் அரசியலோ கிடையாது வெறும் செய்தி அரசியல் தான் இந்த செய்தியை கொண்டு போக மட்டும் ஐம்பது கோடி முன்னூறு கோடி செலவழிச்சிருக்கு தகவல உரிமை சட்டத்தில் கேட்கும் போது ஒருத்தர் சொல்ல இருப்பாரு இரநூத்தி ஐம்பது கோடி என்னமோ செலவழிச்சிருக்காங்க இந்த மூணு ஆண்டு என்ன தமிழ் மீள தமிழர் ஆழ பல்லுவம் வலைக்காட்சி பின்தொடருங்கள் என் அன்பு உறவுகளே